ஐந்து தேதியிட்டு சென்னை பெருநகர மாநகராட்சி இன்றைக்கு ஒரு செய்தி வெளியிட்டிருக்கிறது. அந்த செய்தியிலே என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால், இங்கே வேலை செய்தவர்கள், இங்கே பணியில் இருந்தவர்கள், வெளிமுகமை பணியில் ஏற்கனவே இருந்தவர்கள், அவுட் சோர்சிங் முறையிலேயே பணி செய்தவர்கள் என்ற தகவலை சொல்லியிருக்கிறார்கள். இது முழுக்க முழுக்க தவறானது. அவுட் சோர்சிங் அவுட் சோர்சிங் தற்போது செய்வதாக சொல்லித்தான் ராம்கி நிறுவனத்திற்கு இன்றைக்கு அளித்துக் கொண்டிருக்கிற வேலை அளித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதுல குறிப்பா சொல்ல வேண்டிய விஷயம் என்னன்னா, இவங்க ஏற்கனவே கான்ட்ராக்ட்ல இருந்தாங்க, திருப்பி நாங்க கான்ட்ராக்ட் அனுப்புறோம் சென்னை மாநகராட்சி சொல்லியிருக்கு. இதுல பொறுத்த வரைக்கும் சுய உதவி குழுக்கள் சொல்லியிருக்கு. சுய உதவி குழுல ரெண்டு பேருக்கு சம்பளம் கார்பரேஷன்ல போட்டா, ஒரு குழுல பத்து பேர் இருந்தாங்கன்னா அந்த ரெண்டு பேர் சம்பளம் மத்தவங்களுக்கு போகும். அந்த ரெண்டு பேருக்கு சம்பளம் சென்னை மாநகராட்சியினுடைய அதிகாரிகளிடந்து அந்த சம்பளம் நேரடியா போகும். அப்படின்னா இப்ப அவுட் சோர்ஸ் செய்யறதா சொல்றாங்க ராம்கி நிறுவனத்துக்கு. நாங்க என்ன கேள்வி எழுப்புறோம்னா, ஏலம் ஏலத்துக்கு வந்து கால் ஃபார் பண்ணுவாங்க. ஃபர்ஸ்ட் யார் ஏலம் எடுக்க வருவாங்கன்னு கேட்பாங்க. இதை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே ஸ்பெயின் நிறுவனத்துக்கு தான் இருநூத்தி எழுபத்தி ஆறு கோடிக்கு கான்ட்ராக்ட் வச்சிருந்தாங்க. இப்பதான் அந்த எழுநூத்தி இருபத்தி ஆறு கோடி கான்ட்ராக்ட் வேணாம் சொல்லி பணம் ஒத்து வரலன்னு சொல்லி ராம்கி நிறுவனத்துக்கு எழுநூத்தி அறுபத்தி ஒரு கோடிக்கு கான்ட்ராக்ட் டீல பேசி முடிச்சிருக்காங்க. அப்பனா ஏலம் முதல்ல விடுறாங்க. ஏலத்துல யாரு பணத்தை கரெக்டா கோட் பண்றாங்களோ அவர்களுக்கு ஒப்பந்தத்தை வழங்குறாங்க. எங்களோட ஒரே கேள்வி என்னன்னா, நீங்க சொல்றீங்களே சுய உதவி குழு அவுட் சோர்ஸ், நாங்க லீகலா கேக்குறோம், நீங்க ஏலம் விட்டு அவங்களோட அக்ரிமெண்ட்டை போட்டு சைன் பண்ணி ஒரே ஒரு ஆதாரமாவது காட்டுங்க. நீங்க சுய உதவி குழுல அவுட் சோர்ஸ் பண்ணிட்டீங்க, அவங்க கிட்ட வந்து ஏலம் விட்டீங்க, தீர்மானம் போட்டீங்க, அவங்க வந்து கான்ட்ராக்ட் ஒப்பந்தம் உங்களுக்கு மாநகராட்சி அவங்களுக்கு இருக்குன்னு சொல்லி காட்டுங்க. சம்பள பதிவேட்டுல அவருடைய சம்பள பதிவேடு அதுல எடுத்து பாத்தீங்கன்னா மாநகராட்சி அதிகாரிகள் தான் கையெழுத்து போட்டிருக்காங்க. வருகை பதிவேடு அதுலயும் எடுத்து பாத்தீங்கன்னா மாநகராட்சி அதிகாரிகள் தான் கையெழுத்து போட்டிருக்காங்க. அப்புறம் குறிப்பாக லட்சுமி என்ற பெண் தொழிலாளிக்கு கடந்த ஜனவரி மாசம் இந்த சுய உதவி குழு திட்டத்துல வேலை செஞ்ச தொழிலாளிக்கு மண்டலம் ஐந்துல இருந்து நாலுக்கு போட்டாங்கன்னு சொல்லி உயர் நீதிமன்றத்தில் எடுத்துட்டு போய் மாண்பு நீதிபதி ஆனந்த வெங்கடேஷ் அவர்கள் முன்னாடி இருந்து நாங்க இந்த கம்யூனிகேஷன் வந்து எங்களுக்குள்ளதான் கொடுத்தோம் டிரான்ஸ்பர், அவங்க வந்து எங்க தொழிலாளியே இல்லைன்றது எங்க வாதம் அப்படின்னு சொல்லி டிரான்ஸ்பர் ஆர்டர் கையில கொடுத்தத நாங்க திரும்ப பெறோம்னு சொல்லி முப்பத்தேழு நாட்களுக்குரிய சம்பளத்தை கொடுத்தாங்க. அப்படின்னா இதே தொழிலாளி ஹைகோர்ட்ல அவங்கள டிரான்ஸ்பர் பண்ணது எடுத்து கேஸ் போட்டிருக்காங்க. யாரு? அதுல கையெழுத்து ஜோனல் ஆபீசர் போட்டிருக்காரு. அப்போ ஒரு தொழிலாளி நீங்க டிரான்ஸ்பர் பண்ண முடியும்னா அந்த துறையில வேலை செஞ்சாலும் செய்ய முடியும். வருகை பதிவேட்டுல கையெழுத்து போட்டீங்கன்னா, சம்பள பதிவேட்டுல கையெழுத்து போட்டீங்கன்னா, மாநகராட்சி அதிகாரி கையெழுத்து போட்டீங்கன்னா அவங்க அந்த தொழிலாளி. அப்போ வேண்டுமென்றே ஒரு பொய்யான அறிக்கை.
கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாம தயக்கமே இல்லாம ஒரு பொய்யான அறிக்கைய இவங்க ஏற்கனவே கான்ட்ராக்ட்ல இருந்ததா சொல்ற பாக்குறாங்க. இது முழுக்க முழுக்க தப்பு. அந்த சுய உதவி குழு தொழிலாளி இந்த தொழிலாளி தான். அவரையும் ராம்கி நிறுவனத்தையும் ஒன்னா வச்சு கம்பேர் பண்ணி இவர் ஒரு கான்ட்ராக்டர், இவங்க ஏற்கனவே கான்ட்ராக்டர் இருந்தார். இது முழுக்க முழுக்க ஒரு பொய்யான தகவல். அடுத்து இந்த தொழிலாளிங்கெல்லாம் நான் கான்ட்ராக்ட் போக மாட்டோம், நாங்க வந்து கான்ட்ராக்ட் போக மாட்டோம் சொல்லி ஒன்னு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல போராட்டம் நடத்துறதா தகவல் சொல்லியிருக்காங்க. இந்த கோரிக்கை இவங்களை கான்ட்ராக்ட் அனுப்பக்கூடாது, இவங்களை பணியந்திரப்படுத்தணும்னு வச்ச கோரிக்கை இன்னைக்கு ஆட்சியில் கூட முதல்வர் வச்ச கோரிக்கை, நாங்க வச்ச கோரிக்கை இல்ல. நாங்க ஒரு விஷயம் வெளிப்படையா கேட்கிறோம், முதல்வர் வந்து வெளியே வந்து பேச சொல்லுங்க. இருநூத்தி ஐம்பத்தஞ்சு கோரிக்கை நான் கொடுத்தது தப்பு, தூய்மை பணியாளர் சம்பந்தமா. தேர்தல் வாக்குறுதி நூத்தி ஐம்பத்தி மூணு தப்பு, பத்தொன்பது ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு கடிதம் நான் எழுதவே இல்லை, இவங்களை பணியந்திரப்படுத்திட்டோம் அப்படின்னு தைரியமா பகிரங்கமா தமிழ்நாடு முதல்வர் அவர்களை வந்து வெளியே சொல்ல சொல்லுங்க. நாங்க யாரும் இந்த கூடாரத்தை கழிச்சிட்டு போறோம், நான் அப்படி ஒரு வாக்குறுதியே கொடுக்கல, எங்களோட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தேர்தல் வாக்குறுதியில் இது எதுவுமே இல்ல அப்படின்னு சொல்ல சொல்லுங்க. நாங்க எங்க கூடாரத்தை கழிச்சு நாங்களா வெளியே போறோம். அப்போ வாக்குறுதி ஒண்ணு கொடுத்துட்டு பொய் சொல்லி நாங்க தான் அதை போராட்டம் நடத்துறோம், ஒத்துக்க மாட்டோம்னு சொல்றாங்க. இவங்க சொன்னதை இன்னைக்கு ஆட்சியில வந்த சொன்னாங்களே முதல்வர் சொன்னதான் நாங்க கேக்குறோம், எங்களுக்கு பணி கொடுங்கன்னு கேக்குறோம். அதே நேரத்துல பன்னெண்டு கட்ட பேச்சுவார்த்தை நடந்துன்றாங்க. பேச்சுவார்த்தையில கலந்துகிட்டவர் அறநிலையத்துறை அமைச்சர். பேச்சுவார்த்தைக்கு முதல்ல யாரோ மனுஷங்க வராங்களேன்னு போய் உட்கார்ந்தோம். இன்னைக்கு வரைக்கும் லேபர் மினிஸ்டர் வரல. லேபர் மினிஸ்டர் கணேசன் அவர்கள் ஆதி திராவிட சமூகத்தை சேர்ந்தவர், அவர் இன்னைக்கு வரைக்கும் வரல, பேச்சுவார்த்தைக்கு வரல. லேபர் செக்ரட்டரி வரல, லேபர் கமிஷனர் வரல. லேபர் டிபார்ட்மெண்ட் முதலாளிகளுடைய டிபார்ட்மெண்டாக இருக்கு. ஒருத்தர் கூட அங்கிருந்து எட்டி பார்க்கல, அங்கிருந்து பேச்சுவார்த்தை நடத்தல. அறநிலையத்துறை அமைச்சர் உட்கார்ந்திருக்கார். உள்ளாட்சித்துறை அமைச்சர் நேரு அவர்கள் முதல் நாள் வந்துட்டு போயிட்டார். இவங்க எல்லாரும் என்ன சாதி மனநிலையோட இருக்காங்க எங்களோட கேள்வி இருக்கு. இந்த இடத்துல நீங்க எல்லாம் சொல்ற மனு தர்மத்துல உயர்ந்தவங்க சனாதனம் எதிர்க்கிறேன்னு சொல்றீங்களே, அவங்க உட்கார்ந்தா இப்படிதான் நடத்திருப்பீங்களா? வெயிலையும் மழையிலையும் இந்த குப்பையிலையும் இந்த காத்துலயும் இங்க உட்காந்துட்டு மாசுலயும் உட்கார்ந்துருக்காங்களே, இவங்களை இப்படிதான் நடத்திருப்பீங்களா? லேபர் மினிஸ்டர் எதுக்கு வரல, என்ன பண்றீங்க? லேபர் செக்ரட்டரின்னு ஒருத்தர் எதுக்கு இருக்காரு? லேபர் கமிஷன் ஒருத்தர் எதுக்கு இருக்காரு? உள்ளாட்சித்துறை ஒருத்தர் அமைச்சர் எப்படி இருக்காரு? தொடர்ந்து ஏதோ புதுசா சொல்லிட்டாங்களா? இதுல எதுவுமே புதுசு கிடையாது. என்ன தொடர்ந்து சொன்னீங்களோ இன்னைக்கு நிறைய பேரோட ஆதரவு பெருகிடுச்சுன்ன உடனே நீங்க வாங்க வேலைக்கு எல்லாருக்கும் கிடையாது. செய்தி எப்படி வெளியிடுறாங்க? எல்லாருக்கும் வேலை கொடுத்து நாங்க ரெடியா இருக்கோம்.
எதுல எங்களோட கேள்வி அதுதான், எதுல ராம்கி கான்ட்ராக்ட்ல நாங்க எதுக்கு வேலைக்கு போனோம்? நான் கார்பரேஷன்ல வேலை செஞ்சோம், எங்களுக்கு கார்பரேஷன் சம்பளம் கொடுத்துச்சு, கார்பரேஷன்ல பாக்கணும்னு நினைக்கிறோம். இவங்க சொல்றாங்க ரெண்டாயிரத்தி இருபதுல நிறைய மண்டலம் போயிடுச்சு. சரி, நிறைய மண்டலம் போயிடுச்சு, நீங்க எதுக்கு அப்போ நீ எதிர்த்தீங்க? அப்போ ரெண்டாயிரத்தி இருபதுல போச்சுன்னு சொல்றீங்களா? நீங்க ஒண்ணு சொல்லுங்க, பகிரங்கமா சொல்லுங்க, நாங்க அதிமுகவினுடைய நடவடிக்கையை நாங்க ஃபாலோ பண்றோம், அவங்க எது செஞ்சாலும் நாங்க அதை ஃபாலோ பண்ணுவோம், எங்களுக்கு எடப்பாடி ரொம்ப பிடிக்கும், அவர் செஞ்சதை நாங்க அனைத்து செய்யறோம்னு சொல்லுங்க. அவங்களே தேர்தலில் அடுத்த எலெக்ஷன்ல ஜெயிக்கணும்னு சொல்லிட்டு போங்க. ரெண்டாயிரத்தி இருபது அவங்க பண்ணது சரின்னு சொன்னீங்கன்னா அந்த ஆட்சி தான் சரியானதுன்னு கூட நீங்க சொல்லிட்டு போங்க. ஏன் ரெண்டாயிரத்தி இருபது பண்ணதை இப்ப ஃபாலோ பண்ணுன்னு சொல்றீங்க? இன்னொரு விஷயம் சொல்றாங்க, என்ன சொல்றாங்கன்னா ஹைகோர்ட்ல கேஸ் இருக்காமா, நாங்க போட்ட கேஸ் தொழில் தீர்ப்பாயத்துல கேஸ் இருக்காமா, அந்த முடிவுக்குட்பட்டு தக்க நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என தெரிவிக்கப்படுகிறது. கோர்ட்ல கேஸ் இருக்குன்னு உங்களுக்கு தெரியுது. கோர்ட்ல கேஸ் இருந்தா என்ன பண்ணிருக்கணும்? நீ போய் கோர்ட்ல பர்மிஷன் வாங்கிருக்கணும். தொழில் தகராறு சட்டம் பிரிவு முப்பத்தொன்னு ஒன்னு ஏன் கீழே முன் அனுமதி பெற்றிருக்கணும். உங்களுடைய முதல்வர், தமிழ்நாடு அரசாங்கத்துடைய முதல்வர், அவர் என்ன சொன்னார் தெரியுமா? எடப்பாடி அரசாங்கத்துக்கு கோர்ட்டு தீர்ப்புக்கெல்லாம் காத்திருக்காதீங்க. எப்படி கோர்ட்டு தீர்ப்புக்கு காத்திருக்காதீங்க? எண்பது சதவீதம் ஆதி திராவிட மக்கள், நீங்க உடனே பணியந்திரப்படுத்துங்க. ஆனா இப்போ கோர்ட்டு தீர்ப்புக்கு உட்பட்டு நாங்கள் நடப்பதற்கு தயாராக இருக்கோம். சட்டத்தை முதல்ல மதிக்கலையே, நீங்க தான் கோர்ட்டை மதிக்கலையே, அந்த கோர்ட்ல போய் பர்மிஷன் வாங்கலையே. இப்ப மட்டும் என்ன நீங்க கோர்ட்டுக்கு உட்பட்டு நடப்போம்? தொழிலாளிலாம் கான்ட்ராக்டுக்கு போயிட்டு பத்து வருஷம் கழிச்சு இவங்களோட பதினஞ்சு வருஷம் இருபது வருஷம் சர்வீஸ் அழிச்சு இவங்களை அடையாளம் தெரியாம உருமாத்தி அவன் கான்ட்ராக்ட் அடமான வச்சுட்டு நான் பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் கழிச்சு ஜெயிக்கிறேன். நீ ரிட் அப்பீல் போனா போவீங்க, ரிட் பெட்டிஷன் போவீங்க, ரிட் அப்பீல் போவீங்க, எஸ்எல்பி போவீங்க, சுப்ரீம் கோர்ட் போவீங்க. இருபது இருபத்தஞ்சு வருஷத்துக்குள்ள இந்த தொழிலாளி எல்லாம் காணாம போயிடுவாங்க. நீங்க ஆட்சியில் இருப்பீங்களான்னு தெரியாது. நாங்க இங்க இருக்கிற தொழிலாளிகள் எல்லாம் முட்டாள் கிடையாது. படிக்காதவங்க, பாமர சமூகத்துல இருந்து வந்தவங்க, அடித்தட்டு மக்கள் எல்லாம் முட்டாள் கிடையாது. இங்க படிச்ச ஐஏஎஸ் உட்கார்ந்துருக்க குமரகுருபரனுக்கு சட்டம் தெரியல, தொழில் தகராறு சட்டம்னா என்னன்னு தெரியல, குறைந்தபட்ச சம்பள சட்டம்னா என்னன்னு தெரியல. சட்டமே தெரியாம ஐஏஎஸ் படிச்சுன்னு சொல்றவங்களை விட படிக்காம தெருவு கூட்டி மக்களை காப்பாத்துறாங்க பாருங்க, அவங்க நல்லா தெரிஞ்சு வச்சிருக்காங்க. எங்களை சம்பளம் குறையுது, எங்களை மாநகராட்சி விட்டு வெளியே எடுக்கிறாங்கன்னு பாக்குறாங்க. ரொம்ப கிளியரா சொல்ல பாக்குறாங்க. இருபது லட்சம் மக்கள் பாதிக்கப்படுறாங்களாம். நாங்க போன வாரம் லெட்டர் கொடுத்தங்க. போன வாரம் லெட்டர் கொடுத்து சம்பளமே இல்லாம வேலை பார்க்க வரணும், ரெண்டு நாள் வந்து குப்பையாத்தி தரேன்னு சொன்னோம். இங்க இருந்து கார்பரேஷன் ஒத்துக்கல. ஒரு ராம்கி நிறுவன முதலாளி சம்பாதிக்கிறதுக்கு இருபது லட்சம் மக்களை நீங்க குப்பையில வாழுங்கன்னு சொல்லி நீங்க விடுறீங்கன்னா அந்த இருபது லட்சம் மக்கள் நீங்க குப்பையில பாதிக்கப்படுறதுக்கு சென்னை மாநகராட்சி தமிழ்நாடு அரசு பொறுப்பு. இங்க இருக்கிற ஏழை ஜனங்க இல்ல.
நாங்க இந்த ஜனங்க எந்த விதமான செய்யல, நீங்க ராம்கி நிறுவனத்துக்கு பக்கம் மட்டும் இருக்கீங்க. அடுத்து ஒண்ணு சொல்றாங்க, ரெண்டாயிரத்தி இருபதுல பல்வேறு மண்டலங்களை விருப்ப கடிதம் அளித்து வேலைக்கு சேர்ந்தாங்களாம். விருப்ப கடிதம்னா என்னன்னா, அவங்க நம்ம கிட்ட ஒரு ஃபார்ம் கேட்டு கேட்கறாங்க, நானா வேலைக்கு வந்து சேர்ந்துக்கிறேன். எப்படி கொத்தடிமையா இருக்கிறதுக்கு நான் என் பழைய ரெக்கார்டெல்லாம் அழிச்சு அடையாளம் தெரியாம மாறுறதுக்கு விருப்ப கடிதம் கொடுத்து நாங்க தான் விருப்பப்படலையே, நாங்க தான் விருப்ப கடிதம் கொடுக்க மாட்டேன்றோமே, எங்களுக்கு எங்க செஞ்ச வேலையை கொடுங்கன்னு கேக்குறோமே. விருப்ப கடிதம் கொடுத்தாங்கன்னா நீங்க மிரட்டி வாங்கியிருப்பீங்க, ஏமாத்தி வாங்கியிருப்பீங்க, பொய் சொல்லி வாங்கியிருப்பீங்க. இப்ப சொல்ற மாதிரி அப்ப அந்த ஆட்சியில கூட செஞ்சிருப்பாங்க. நாங்க எதுக்கு போனோம், நாங்க விருப்ப கடிதம் கொடுக்க ரெடி இல்லையே. அப்புறம் என்ன சொல்றாங்கன்னா, மூவாயிரத்தி எட்நூத்தி ஒன்பது தொழிலாளி பணியில நியமிக்கப்படணும். இப்ப வரைக்கும் ஆயிரத்தி எழுநூத்தி எழுபது தொழிலாளி ராம்கில சேர்ந்திருக்காங்க. ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்பது காலி இடம் இருக்கு, முன்னூறு பேர் வந்து சேர்ந்துட்டாங்கன்னு சொல்றாங்க. ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி கோர்ட்ல இருபது பேர் சேர்ந்ததா சொன்னாங்க. நேத்து கோர்ட்ல நேத்து பன்னெண்டு மணி வரைக்கும் இருநூத்தி மூணு பேர் சேர்ந்ததா சொன்னாங்க. முந்தா நாள் பேப்பர் மூலமா இருபத்தஞ்சு பர்சன்ட் சேர்ந்ததா சொன்னாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுல இருபத்தஞ்சு பர்சன்ட் உங்களுக்கும் கணக்கு தெரியும், எனக்கும் கணக்கு தெரியும், ஐநூறு பேர். நேத்து மத்தியானம் வரைக்கும் இருநூத்தி மூணு, இப்ப முன்னூறு. நம்ம ரவுண்ட் பண்ணல, பத்திரிக்கை கொடுக்கும்போது ரவுண்ட் பண்ணல முன்னூறு. இது யாரு இந்த முன்னூறு பேர்? பத்திரிகையாளங்க சர்வே எடுங்க, இங்க இருக்கிற தொழிலாளங்க போய் எத்தனை வார்டுல இருக்காங்க சர்வே எடுங்க. நாங்க வெளிப்படையா சொல்றோம், எத்தனை பேர் போயிருக்காங்க பாருங்க. ஒரு சில பேர், ஒரு வார்டுக்கு ரெண்டு பேர் மூணு பேர், அது கூட கவுன்சிலருடைய ஆளுங்க. கவுன்சிலர் போய் மிரட்டி நீ வருவியா இல்லையா, கட்சியில் இருக்க மாட்டா, உன்னை தூக்கிடுவேன்னு சொல்லி ஐயாயிரம் ரூபாய் கொடுக்குறேன், வீடு கொடுக்குறேன், அரசு வேலை கொடுக்குறேன்னு சொல்லி ஏமாத்தி ஏழை ஜனங்க ரெண்டு மூணு பேரை கூட்டு போயிருக்காங்க. முன்னூறு பேர் சொல்வது என்பது நூத்துக்கு நூறு பொய். பொய்யான தகவல்களை சென்னை மாநகராட்சி சொல்லியிருக்காங்க. அடுத்து இவங்க சொல்றது முக்கியமான விஷயம், நிறைய பெனிஃபிட் இருக்காமா. பிஎஃப் இருக்கு, இஎஸ்ஐ இருக்கு, போனஸ் இருக்கு, பண்டிகை கால சிறப்பு இருக்கு, திருமண உதவித்தொகை. இவங்க எல்லாரும் ஏற்கனவே வாரியத்துல இது எல்லாமே இருக்கு. வாரியத்துல தற்காலிக தொழிலாளிக்கு தூய்மை பணியாளர் வாரியத்துல இவங்க ஏற்கனவே மெம்பர். இந்த வாரியத்துல சேர்ந்ததெல்லாம் சொல்லிடுறாங்க. அது இல்லாம கேஷுவல் லீவு கேஷுவல் லீவ் இருக்கு, மத்ததுக்கு எக்ஸ்ட்ரானா அதை தான் சொல்றாங்க. என்னன்னா இலவச சீருடை, உபகரணங்கள், காலணிகள், மழைக்கால கிட்டத்தட்ட பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் இருபது வருஷம் வேலை பார்த்திருக்காங்களே, நீ பிரைவேட்ல போனா எக்ஸ்ட்ரா சலுகை இருக்குன்னு சொல்றிய, இந்த மாநகராட்சிக்கும் ஆணையருக்கும் வெக்கமா இல்ல? உங்களுக்கு கொஞ்சம் கூட கூச்சம் இல்ல? இத்தனை வருஷம் இந்த பெனிஃபிட் எதுவுமே கொடுக்கலன்னு சொல்றீங்களே, ஒத்துக்கிறீங்களே? நான் பிரைவேட்ல போனா ஆகா ஓஹோ இருக்கும்னு சொல்லியும் நீங்க வந்து இங்க இருந்தா எதுவும் எல்லாமே இல்ல, கார்பரேஷன் நீங்க அங்க போயிட்டீங்கன்னா நல்லா இருக்கும்னு சொல்றீங்களா? அப்ப கார்பரேஷன் இல்லைன்னு சொல்றது உங்களுக்கு வெக்கமா இல்ல? ஒரே ஒரு மகப்பேறு விடுப்பா கொடுத்திருப்பீங்களா? அஞ்சாறாம் இடத்துல போய் பாருங்க, கழிப்பறை வசதி கிடையாது, ரெஸ்ட் ரூம் கிடையாது பெண்களுக்கு. நீங்க போய் பாருங்க. ஏன்னா இவெல்லாம் அருந்த ஆதிதிராவிட ஜனம் தானே, இவனுக்கு கழிப்பறை இருந்தா என்ன இல்ல, ரோட்ல போய் போய்க்கிட்டு நினைக்கிறாங்க. இவங்க சுகாதார திட்டம் உள்ள வர வச்சிருக்காங்க, வெக்கமே இல்லாம. இவங்க இந்த சலுகை எல்லாம் பெனிஃபிட் இருக்காமா? நாங்க என்ன கேட்கறோம், உனக்கு சம்பளம் என்னன்னு தெரியுமா? உனக்கு மினிமம் வேஜஸ் ஆக்ட்னா என்னன்னு தெரியுமா? உங்களுக்கு இண்டஸ்ட்ரியல் டிஸ்பியூட் ஆக்ட்னா என்னன்னு தெரியுமா? நாங்க சட்டத்தை வச்சு தான் போராடுறோம். இது வரைக்கும் பன்னெண்டு நீதிபதி சந்திச்சிருக்கோம். மகாதேவன் அவர்கள் சுப்ரீம் கோர்ட்டுடைய நீதிபதி, மாண்புமிகு நீதிபதி, அவர் கொடுத்த கடைசி தீர்ப்பின் அடிப்படையில் பார்த்திபன் அவர்கள், இன்னைக்கு இருக்கக்கூடிய மாண்புமிகு நீதிபதி தண்டபாணி அவர்கள், இவங்கெல்லாம் கொடுத்த அடிப்படையில் தான் சம்பளத்தை வாங்கியிருக்கோம். எங்களுடைய சம்பளம் இருபத்தாறு நாளைக்கு நாங்க இன்னைக்கு பத்தொன்பதாயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி எட்டு வாங்குறோம். நீங்க என்ன பண்றீங்கன்னா நைஸா மினிமம் வேஜஸ் ஆக்ட்ல பேசிக் டிஏன்னு ஒண்ணு இருக்கு. பேசிக் டிஏ தான் சம்பளத்தை கால்குலேட் பண்ணும். இவன் பேசிக் ஹெச்ஆர்ஏன்னு போட்டு பதினஞ்சாயிரம் ரூபாய் சம்பளம் போட்டு கூடுதல் சம்பளமா எங்க சம்பளத்திலே எங்க சம்பளத்திலே இஎஸ்ஐ கழிப்பாங்களா, பிஎஃப் கழிப்பாங்களா? நான் முப்பத்தாறு நாளைக்கு இருபத்தி மூணாயிரம் வாங்குறேன். இப்பே நானு பத்தொன்பதாயிரம் சில்லறை வாங்குறேன். ஆவடி மாநகராட்சியும் தாம்பரம் மாநகராட்சி பத்தாயிரம் பன்னெண்டாயிரத்துக்கு இருக்காங்க. தமிழ்நாடு முழுக்க எந்த மாநகராட்சியும் இந்த சம்பளம் இல்ல. எங்களை இந்த சம்பளம் வாங்கக்கூடாதுன்னு துரத்தணும்னு நினைக்கிறாங்க. இந்த சம்பளம் வாங்கக்கூடாது, ராம்கில போட்டோம், இந்த சம்பளம் குறையட்டும் அப்படின்னு நினைக்கிறாங்க. சம்பள குறைப்பு இது, இது சலுகை கிடையாது, ஏமாத்து. அப்பனா மோடி வித்தை காட்டுவான்னு சொல்லுவாங்கல்ல எப்ப பாரு, இது அதான், இது வித்தை காட்டுறது, ஏமாத்தி சம்பளம் எல்லாம் கொடுக்குற மாதிரி மத்த சொல்ற மாதிரி. அப்புறம் உண்மை நிலையை தெரிஞ்சுக்கிட்டு நீங்க வாங்கன்றாங்க. நாங்க ஒண்ணு சொல்றோம், தயவு செஞ்சு நம்ம கார்பரேஷன் கமிஷனரும் மேயரும் வரட்டும், சங்கம் தள்ளி வந்துடுறோம், சங்கம் முன்னணி பத்திரிகையாளர் நீங்க மட்டும் இருங்க, உங்க முன்னாடி வந்து போய் உண்மை நிலையை விளக்கட்டும் தொழிலாளிங்கிட்ட. எப்ப அவங்களெல்லாம் சம்பளம் ஏறிடும், நீங்க ஆஹோ ஓஹோன்னு இருப்பீங்க. இந்த பாருங்க, பாதுகாப்பு உபகரணம்னா தருவாங்களாம், ஷூ தருவாங்களாம், உடை மாற்றும் கருவிகள்லாம் தருவாங்களா, சுகாதார பொருட்கள் தருவாங்களா. போய் பாருங்க, வெக்கமே இல்லாம மாஸ்க் கிளவுஸ் எதுவுமே இல்லாம தொடப்பத்து கூட தொடப்பத்து கொடுத்து கூட ஜனங்க தான் அவங்களுடைய சொந்த காசுல வாங்கணும். அண்ணன் கூட வாங்கினா ஜனங்க சொந்த காசுல வாங்கணும். எதுவுமே தராதவங்க இப்ப அவங்க கிட்ட போனா எல்லாம் தந்துருவாங்களாம். கேள்வி கேட்கிற நாதி இல்லைன்னு நினைச்சுக்கிட்டு இந்த அடிப்படையில் இருக்காங்க. ஒப்பந்தம் பத்தி சொல்லிட்டேன். ஒரு தகவல் என்ன சொல்றேன்னா, கான்ட்ராக்ட்ல இன்னைக்கு சம்பளம் போய் பாருங்க பதினாறாயிரம் ரூபாய். நாங்க நீங்க நீங்க போய் ராம்கி அர்பேசர் பத்து மண்டலத்துல இருக்கு தனியார், பதினாறாயிரம் ரூபாய் சம்பளம் அவங்களுக்கு. இன்னைக்கு தேதியில நாங்க இருபத்தி மூணாயிரம் ரூபாய் இப்ப சம்பளம், பதினாறாயிரம் ரூபாய் சம்பளம். விடுப்பு கேட்டாலோ புகார் சொன்னாலோ வேலை நிற்கும். இன்னைக்கு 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 பத்திரிகையில வந்திருக்கு, வேலை நீக்கம். நூறு பேர் செஞ்ச வேலை செஞ்ச வார்டுல முப்பத்தி ரெண்டு பேர் செய்யணும். அதுல பன்னெண்டு பேர் பெருக்கிறவர்களாம் பெருக்குபவர்களா இருக்கணும். ஒரு நாளைக்கு.
பன்னெண்டு தெரு பெருக்குனா உடல் மரத்து போற சூழ்நிலை தான் இருக்காங்க. இன்னைக்கு ஒப்பந்த மயன்றது நரக படுகுடியை நோக்கி தள்ளக்கூடிய சொர்க்கம் அவங்க சொல்றது. இன்னைக்கு இருக்கக்கூடிய நீங்க உள்ள போய் பாத்தீங்கன்னா ராம்கி நிறுவனத்துல பி எஃப் பணம் கட்டுறது இல்ல, கேள்வி கேட்டா தூக்கி அடிக்கிறான், எந்த உரிமையும் இல்ல. சென்னை மாநகராட்சி அடையாளத்தை அழிக்காதன்னு நாங்க சொல்றோம். எங்க சென்னை பூர்வகுடிகளோட மக்களுடைய அடையாளத்தை நீங்க அழிக்காதீங்கன்னு நாங்க சொல்றோம். குறிப்பாக அவங்க ஒரு விஷயம் சொல்றதுக்கு நாங்க குறிப்பிட்டு சொல்லணும்னு நினைக்கிறோம். இந்த சுய உதவி குழு திட்டம்னு சொல்றாங்க, இது வந்து ஏற்கனவே அவுட் சோர்சிங்றாங்க. மாண்புமிகு நீதிபதி ஹரிபரந்தாமன் அவர்கள் இது ஷாம் அண்ட் போகஸ் அப்படின்னு சொல்லி தீர்ப்பு கொடுத்திருக்காரு. இது முழுக்க முழுக்க போலியானது, செயற்கையா உருவாக்கப்பட்டது தீர்ப்பு கொடுத்திருக்காரு. அந்த தீர்ப்பு மாண்புமிகு நீதிபதி சுரேஷ்குமார் அவர் அமர்வு உறுதி செஞ்சிருக்கு. இந்த மாதிரி சுய உதவி குழு சொல்றது செயற்கையானது, போலியானது, ஏமாத்து கொண்டதுன்னு சொல்லி உயர் நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்திருக்கு. அந்த தீர்ப்புகள்லாம் வச்சுதான் நாங்க வழக்கு நடத்துறோம். வழக்கு நடத்தவும் ரெடி இல்ல. இந்த அறிக்கை என்பது முழுக்க முழுக்க தவறானது. எங்களுடைய போராட்டம் தொடரும். நாங்க ஒரு கோரிக்கையை இன்னைக்கு வைக்கிறோம். என்ன வைக்கிறோம்னா, தமிழ்நாடு முதல்வர் அவர்கள் எங்களோட பேச்சுவார்த்தை நடத்தணும். நீங்க தான் வாக்குறுதி கொடுத்தீங்க. நூத்தி ஐம்பத்தி மூணு கொடுத்தது நீங்க, இருநூத்தி ஐம்பத்தஞ்சு கொடுத்தது நீங்க, பத்தொன்பது ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு கொடுத்தது நீங்க. நீங்க எல்லாரையும் சந்திக்கிறீங்க. தேர்தலில் ஓட்டு வேணா எதிர்கட்சியில இருந்து யார் வந்தாலும் பாக்குறீங்க. திரைப்பட நடிகர் யாராவது உங்களை பார்க்கணும் விருப்பம்னு சொன்னா அவங்கள பாக்குறீங்க. எல்லா நிகழ்ச்சிக்கும் போறீங்க. ஆனா இங்க இருக்கிற ஜனங்க நாங்க கேட்கிறோம், சென்னையினுடைய பூர்வகுடி மக்கள் இவங்க நாங்க கேட்கிறோம், எங்க உழைப்பொருமிக்க சங்கம் கேக்குது, உங்களோடு நாங்கள் பேச வேண்டும். சும்மா பேருக்கு அமிச்சு எங்களை அசிங்கப்படுத்தாதீங்க. பேருக்கு எங்களுக்கு சும்மா பேச்சுவார்த்தை சொல்லி ஏமாத்தாதீங்க. சம்பந்தப்பட்ட துறை அமைச்சரும் வரதில்ல, லேபர் மினிஸ்டரும் வரதில்ல, யாரும் வரதில்ல. பேச்சுவார்த்தைன்னு பொய் சொல்லாதீங்க. எங்களுக்கு உங்க தலைமையில பேச்சுவார்த்தை நடத்தணும். நீங்க தீர்வு காண நாங்க விரும்புறோம். நீங்க நேரடியா வந்து நீங்க சொல்ற இடத்துக்கு நாங்க வர்றோம், எங்க கூப்பிட்டாலும் வர்றோம். எங்களோட பேச்சுவார்த்தை நடத்தி எங்கள் கோரிக்கையை ஏற்க வேண்டும், எங்கள் கோரிக்கைக்கு செவி சாய்க்க வேண்டும், ஏழை எளிய மக்களுடைய கோரிக்கைக்கு செவி சாய்க்க வேண்டும் என்பதை நாங்கள் கோரிக்கையாக முன்வைக்கிறோம்.
இல்ல, அவங்க தொழில் த- சட்டத்தின் அடிப்படையில இந்த மகளிர் சுய உதவி குழுக்கள்லாம் பணி நிரந்தரப்படுத்திட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அறிக்கையில குறிப்பிடுறாங்க.
அப்படி எங்கேயும் இல்லையே சார், பணியந்திரப்படுத்திட்டு எங்கேயும் இல்லையே.
அவங்க அவங்க சொல்றாங்க மேற்கொண்டு.
பாரு பாரு தான் இருக்கு
பன்னெண்டு நாள் கழிச்சு இந்த அறிக்கையை வெளியிட என்ன காரணம்?
சார். இப்ப ஆதரவு பெருகிச்சு சார். பல தலைவர்கள், பல பேர், பல கட்சியினர், தொழிற்சங்கத்தினர், ஊடகத்தினர், சமூக வலைதள இளைய தலைமுறை கூட்டம், மாணவர்கள், தொழிற்சங்கத்தினர் மனசாட்சியோட கொரோனா காலத்துல யார் காப்பாத்தினாங்களோ அவங்க கூட நிக்கணும்னு முடிவு பண்ணிருக்காங்க சார். நிறைய பேரு கட்சி வேறுபாடு பார்க்காம, சங்க வேறுபாடு பார்க்காம, வேற எதையும் சாதி மத்த அடையாளங்கள்லாம் பார்க்காம தொழிலாளி ஜெயிக்கணும்னு நினைக்கிறாங்க சார். இதனாலதான் வேண்டும் என்று திரும்பவும் ஏதோ வேலை கொடுக்க ரெடி. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாங்க வேலை மறுப்போ வேலை நீக்கமோ செய்யல. நாங்க என்ன கேட்கிறோம், ஏற்கனவே கார்பரேஷன் சம்பளம் வாங்கியிருந்தோம். நீ இப்போ அவுட் சோர்ஸ்ல ராம்கி கிட்ட போய் சம்பளம் வாங்குன்னு சொன்னா, நான் பதினஞ்சு வருஷம் செஞ்சிருக்கேன். நான் புதுசா ஃபார்ம் எழுதி கொடுத்து டேட் ஆஃப் ஜாயினிங்கோட போறேன். நான் எனக்கு நீ வேலை மறுத்துட்டேன்னு அர்த்தமா, வேலையை மறுப்பு செஞ்சுட்டேன்னு அர்த்தமா, வேலை கொடுக்குறேன்னு அர்த்தமா? நாங்க வேலை நிறுத்த போராட்டத்துல இருக்குமா? வேலை நிறுத்த போராட்டத்துல யாருக்கு இருக்க வேண்டிய அவசியம் இருக்கு? நாங்க இப்ப சொல்றோம், உங்க முன்னாடி சொல்றோம், நாளைக்கே முப்பத்தொன்னு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி தேதி வேலை கொடுக்குறேன்னு சொல்ல சொல்லுங்க. நாங்க நாளைக்கே போயிடுறோம். ஏன் நீங்க மத்தியானம் சொல்ல சொல்லுங்க, நீங்க மத்தியானமே போயிடும். நாங்க ஸ்ட்ரைக்ல இல்ல, அவங்க வேலையை மறுத்திருக்காங்க.
இல்லை சார், தாராளமயமாக்கல் வந்த பின்னாடி இந்த நாடு தேசிய அளவில் தாராளமயமாக்கல், தனியார் மயம்லாம் வந்த பின்னாடி இந்த மாதிரி ஒரு கோரிக்கை சாத்தியமா சார்?
முதல்ல சரின்ற பக்கம் நின்னா போதும். எல்லாம் கெட்டு போச்சு, ஆனால் எல்லாம் கெட்டு போட்டோம். நாடு முழுக்க ஊழல் இருக்கு, திருடுறவங்க எல்லாம் பதவியில வர்றாங்க, இவங்க எல்லாம் திருடுறவங்க எல்லாம் பதவி வர, ஆனால் திருடுறவங்களே பதவியில வரட்டும், ஜனங்கள் எல்லாரும் ஏமாத்தட்டும், கொத்தடிமையா இருக்கட்டும், குறைந்தபட்ச சம்பளம் இருக்கக்கூடாது, பணியந்திரம் இருக்கக்கூடாது, தாராளமே வந்துச்சு. இந்த வாதங்கள்லாம் தப்பு. நாங்க என்ன சொல்றோம்னா, எல்லாத்தையும் சட்டத்தை நீங்க சட்டம் சொன்னா சட்டத்தை பின்பற்றுங்க. நாங்க ஒண்ணு சொல்றோம், அரசியலமைப்பு சட்டத்துக்கு உட்படுத்தி தொழிலாளர் சட்டங்களை உட்படுத்தி எங்க கோரிக்கை வச்சிருக்கோம். ஒரு கோரிக்கை கூட நியாய தர்மன்ற அடிப்படையெல்லாம் தாண்டி நீதி சட்டம்ன்ற அடிப்படையில கோரிக்கை வச்சு நாங்க போராடிட்டு இருக்கோம். நாங்க வெறும்னே நியாய தர்மத்தை அடிப்படையில மட்டும் வச்சு போராடல. வர்க்க உணர்வு, சாதி ரீதியா ஒதுக்கப்படுறாங்க, இந்த உணர்வை வச்சுக்கிட்டு போராடல. நாங்க தொழிலாளர் சட்டங்களை முன்னிறுத்தியே எங்க போராட்டம் நடக்குது. எல்லாம் குட்டி சேவரா இருக்கு, தப்பா போயிட்டு இருக்கு, நீ தப்பா போன்னு சொல்றது நாங்க ஏத்துக்கிறதுக்கு ரெடியா இல்ல.
இப்போ நீதிமன்றத்துல வழக்கு நிலுவையில் இருக்கு, தீர்ப்பாயத்திலேயே வழக்கு நிலுவையில் இருக்கு.
இப்ப ஒரு தொழில் ஒரு தொழிலாளிக்கு மாநகராட்சி கொடுக்கக்கூடிய ரூபாய் மாத சம்பளம் ஊதியம் எவ்வளவு இருக்கும்? ராம்கி நிறுவனத்துக்கிட்ட போறப்ப அதோட தொகை அதிகரிக்குதா? எவ்வளவு ரூபாய் அது அதிகரிக்கும்? மாநகராட்சி இப்ப அதிகமா அவங்களுக்கு கொடுக்க போதா தனியார் நிறுவனத்துக்கு? இல்ல இவங்களுக்கு கொடுக்குற அந்த தொகையை தான் ராம்கிக்கும் கொடுக்க போதா?
அது வெளியில வரல, நிச்சயமா அது வெளியில வரல. இப்ப இருநூத்தி எழுபத்தி கோடியில விளக்கமே இல்ல. என்ன லாபம் ஆக போகுதுன்றதை பத்தி எல்லாம் சொல்ல, எல்லாம் மறைமுகமா இருக்கு, எதுவுமே திரைமறைவுல இருக்கு, நேரடியா வெளிப்படையா இல்ல. நிச்சயமாக எங்க சம்பளத்தை நீ கொடுக்கிற சம்பளத்தை கழிச்சு தான் கொடுக்க முடியும். லாபம் சம்பாதிக்காம ராம்கி இறங்க மாட்டாங்க சார். ராம்கி ஒன்னும் சமூக சேவை கிடையாது. அவருடைய ஒய்எஸ்ஆர் கட்சியில எம்பியா ரெண்டாவது ராஜ்யசபா பெரிய பணக்கார எம்பி அவர் தான், இந்த ரெட்டி அவர். ஒய்எஸ்ஆர் ஜெகன்மோகன் ரெட்டி கட்சியினுடைய அவர் மிகப்பெரிய பணக்காரர். பீகார், ஜார்க்கண்ட், மகாராஷ்டிரா, டெல்லி பல நிறுவனங்கள்ல மருத்துவ கழிவு அகற்றுறதுன்னு சொல்ற பேர்லயும் தூய்மை பணி பேர்லயும் எல்லா எல்லா அரசையும் மாநில அரசையும் தன்னுடைய ஏஜென்டா வச்சிருக்கிறவர். அவருக்காக தான் கஷ்டப்பட்டு போராடிட்டு இருக்காங்க. இவங்க சென்னை மாநகராட்சி கமிஷனரும் அமைச்சர்களும் போராடுவது ராம்கியை காப்பாற்றுவதற்காக.
ராம்கிக்கு கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்றுவதற்காக, ராம்கி கிட்ட என்ன பெற்றார்களோ அதை காப்பாற்றுவதற்காக, நாங்க நீங்க கொடுத்த தேர்தல் வாக்குறுதியை காப்பாற்றுவதற்காக போராடிட்டு இருக்கோம்.
இல்லப்பா, உயர் நீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் இருக்கு, தீர்ப்பாயத்தில் வழக்கு நிலுவையில் இருக்கு. இப்படி இருக்கும்போது ஏன் வந்து பணிக்கு திரும்பணும் அறிக்கை கொடுக்குறாங்க? வழக்கு முடிவுக்கு வர்றதுக்கு முன்னாடியே ஏன் திரும்பணும்னு சொல்றாங்க?
சார், அவங்க சட்டத்தை மதிக்கலையே. நான் எந்த சட்டத்தை மதிப்பேன்? நான் கோர்ட்ல போய் பர்மிஷன் வாங்க மாட்டேன். நீ திருப்பி இப்ப வெளிப்படைய பன்னெண்டு நாள் என்ன சொல்றீங்க? அவங்க என்ன சொல்ல பாக்குறாங்கன்னா, நூறு தடவை ஒரு பொய்ய சொன்னா திரும்பி திரும்பி அது உண்மையாயிடும் சொல்ல பாக்குறாங்க. உண்மை எது பொய் எதுன்னு புரிஞ்சுக்கிற அளவுக்கு தொழிலாளிங்க எல்லாமே புத்திசாலிங்க தான். எங்க மக்கள் முட்டாள்கள் கிடையாது. எல்லாருமே தெரிஞ்சு வச்சிருக்காங்க. நீ எத்தனை தடவை காமிச்சாலும் எத்தனை பேப்பர் காமிச்சாலும் எங்களை வந்து படுகுழியில தள்ளுற, சொர்க்கம்ன்ற பேர்ல நரக குழியில தள்ளுறன்றது எல்லாரும் புரிஞ்சு வச்சிருக்காங்க. சட்டத்தை மதிக்க மாட்டேன்னு உட்காந்துருக்காங்க சார். இப்ப கார்பரேஷன் கமிஷனர் தூக்கி நேரத்துக்கு ஜெயில போட்டுருக்கணும். லேபர் டிபார்ட்மெண்ட் தூங்கக்கூடாது. நடவடிக்கை எடுத்து ஒரு ஆறு மாசம் ஜெயிலுன்னு போட்டுருக்கணும். யார் சார் சட்டத்தை கேட்பா? எல்லாருமே சட்டம்னா என்ன, நீதினா என்ன, நியாயம்னா என்ன? ரோட்ல உட்காந்து ஆறு நாள் அஞ்சு நாள் பிறகு தான் சார் எல்லாருமே வந்தாங்க. சரி, வந்ததை நாங்க மகிழ்ச்சியா நினைக்கிறோம். நாங்க யாரையும் குறை சொல்ல விரும்பல. எங்களுக்கு எல்லாருடைய ஆதரவு வேணும். இந்த போராட்டம் ஜெயிக்கணும், உழைக்கும் மக்களுடைய போராட்டம் ஜெயிக்கணும்னு நாங்க நினைக்கிறோம்.
இந்த அறிக்கை எழுத்து
சார், தூய்மை தூய்மை பணியாளர்களுடைய பணி காலத்துல பேர்கால சமயத்துல வந்து அவங்களுக்கு வந்து ஊதியத்தோட கூடிய விடுப்பு உண்டா? விடுப்பு நடை
கிடையாது சார். முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் வேலை, வார விடுமுறை, தேசிய விடுமுறை, பண்டிகை விடுமுறை, எந்த விடுமுறையும் கிடையாது. மகப்பேறு விடுப்பு கிடையாது. சட்டப்படியான எந்த பயன்களும் கிடையாது சார்.
சார், இன்னைக்கு விட்டுருக்க அறிக்கையில தான் அவங்களுக்கு பாதுகாப்பு.
இல்ல, பன்னெண்டு முறை பேச்சுவார்த்தை நடத்ததா மேற்கோள் காட்டிருக்காங்க. பன்னெண்டு முறை நடந்திருக்காங்க வரைக்கும்.
ஏழு முறை நினைச்சு சார், ஏழு முறை நினைச்சாங்க. அந்த கணக்கு கூட சரியா சொல்ல தெரியல சார். பேச்சுவார்த்தையினுடைய கணக்கு கூட சொல்ல தெரியாம தான் அறிக்கை வெளியிட்டு இருக்காங்க.
சார், இன்னைக்கு விட்டுருக்க அறிக்கையில
இப்ப திருப்பி நாளைக்கு
இல்ல இல்ல
அவங்களுக்கு பாதுகாப்பு.
கூப்பிட்டாங்கன்னா போவீங்களா சார்?
நகராட்சி நிர்வாகத்துறை நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் எத்தனை முறை உங்ககிட்ட பேச்சுவார்த்தை நடத்தினா அவரை கேட்கும் போது நான் எல்லாமே இங்கதான் இருந்தேன் அப்படின்னு சொல்றாரு.
நாளைக்கு பேச்சுவார்த்தை.
இன்னைக்கு
ஒரே தடவை முதல் நாள் மட்டும் பேச்சுவார்த்தையில் அமைச்சர், உள்ளாட்சித்துறை அமைச்சர் இருந்தாரு. பாக்கி எந்த நாள் அவர் இல்ல
ஏன் அவர் வர மறுக்கிறார்? ஏன் சேகர் பாபு அழைச்சிட்டு வராங்க? என்ன பிரச்சனை
சார்? அவங்க எங்களை பொருட்டாவே நினைக்கல சார். உள்ளாட்சித்துறை அமைச்சருக்கு இதை விட ஆயிரக்கணக்கான முக்கியமான இதே ராம்கி கான்ட்ராக்ட் கூப்பிட்டு தான் ஒரு ஆளை பார்த்திருப்பாரு. இந்த ஜனங்கள்லாம் பார்க்கறதுக்கு அவர் விரும்பல. அவர் இந்த சமூகத்தை சேர்ந்தவரும் இல்ல. அவரை பொறுத்த வரைக்கும் என்ன எந்த குப்பையாளுறவங்க தானே, குப்பையாளுறவங்க குப்பையை கையாளுறவங்க, நான் எதுக்கு இவங்கெல்லாம் பார்க்கணுன்ற எண்ணத்தோட செயல்படுறான்றதான் அது வெளிக்காட்டுது நாங்க நினைக்கிறோம்.
சார், இன்னைக்கு விட்டுருக்க அறிக்கையில தான் பாதுகாப்பு உபகரண உபகரணங்களை ஷூ எல்லாம் கொடுக்கணும்னு சொல்லி விட்டுருக்காங்க. ஆனா இதுக்கு முன்னாடி அவங்களை எந்த ஒரு பாதுகாப்பு உபகரணம் கொடுக்கலையா?
அதெல்லாம் ஒண்ணும் கொடுக்கல சார். சும்மா எப்பயாவது ஒரு நாள் கணக்காட்டுறதுக்கு இந்த ஸ்கூல்ல எல்லாம் இன்ஸ்பெக்ஷன் வரும்போது எதனா வச்சிருப்பாங்க பாருங்க, அந்த மாதிரி காட்டுவாங்க. எல்லா நாள்லாம் கொடுக்கல, வெறும் கையில தான் அள்ளுவாங்க. குப்பை, எல்லா குப்பையும், டயப்பரு, நாப்கின்னு, ஊசி, மருத்துவ கழிவு எல்லாத்தையும் கையில தான் சார் எங்க ஜனங்க அள்ளி இருக்கு. ஆணி உட்பட கை குத்தி இருக்கு. கால் ஆணி குத்தாத ஜனங்களே கிடையாது. நீங்க போய் பாருங்க. நோய் வாங்காத ஆளே கிடையாது. கை உடைஞ்சி பல பிரச்சனை, நடுவில் நின்று சென்ட்ரல் மீடியில நின்று ஆக்சிடென்ட்டுக்கு உட்பட்டு பல நெருக்கடி சந்திச்ச ஜனங்க தான் இவங்க.
அமைச்சர் கே நேரு உங்க
தலைமைச் செயலாளர் கூப்பிட்டு எதுவும் பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறாரா?
யாரும் பேசல
அமைச்சர் கே நேரு உங்களோட தான் இருந்தாரு, நான் அவங்க அவங்க கூட தான் இருந்தேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அமைச்சர் போய் சொல்றாரா இல்ல என்ன நடந்தது உண்மையாவே?
சார். அமைச்சர் உண்மை அமைச்சர் உண்மையை சொல்லவில்லை
இன்று காலை பேச ஏன் அமைச்சர் உங்க கூட தான் இருந்தேன்னு சொல்றாரு?
பொது நலன் கருதி
அழுத்து அடுத்த திருத்தமா இன்று நான் அங்கதான் இருந்தேன், ரிப்பன் மாளிகையில மாளிகையில தான் இருந்தேன், அவங்க கூட பேசினேன், பேச்சுவார்த்தை நடத்தினேன், அழுத்தம் திருத்தமா செய்தியாளர் சந்திக்கிறாரு.
சார். நீங்க உள்ள சிசிடிவி கேமரா இருக்கு. நான் உங்களுக்கு தயவு செஞ்சு நான் சொல்றேன், சிசிடிவி கேமரா இங்க தான் இருக்குது. யார் வர்றாங்க போறாங்க ரெக்கார்டு இருக்குது. நான் இப்போ ஒன்னு சொல்றேன், வெளிப்படையா சொல்றேன், ரெண்டு நாள் வந்தாருன்னு ஒரு ரெக்கார்டு எடுத்து கொடுங்க, நான் கூடாரத்தை கழிச்சிடறோம்.
சார், எல்லா கட்ட பேச்சு
கே
பொது நலன் கருதி இந்த வேலை நிறுத்தத்தை கைவிட்டு உடனடியாக பணிக்கு வேண்டும் மாநகராட்சி, உங்களுடைய பதில் என்ன?
நாங்க பழைய நிலையில வேலை கொடுத்தா இப்ப உடனே வேலைக்கு போக ரெடியா இருக்கு. எங்க வேலையை எங்களுக்கு அதே திருப்பி கொடுத்தா நாங்க வேலைக்கு போக ரெடியா இருக்கோம்.
சார், இதுவரை நடந்த பேச்சுவார்த்தை எல்லாமே அமைச்சர் தான் உங்கள்கிட்ட பேசியிருக்காரு. அது சம்பந்தப்பட்ட மேயர் ஏதாவது பேசியிருக்காங்களா இதுவரை உங்கள்கிட்ட?
அவர் ஒரே ஒருத்தர் தான் பேசுவார், வேற யாரும் பேசக்கூடாது, பேச மாட்டாங்க. ஒரே சிங்கிள் மேன் அவர் மட்டும்தான் பேசுவார், வேற யாரும் பேச மாட்டாங்க. எல்லாம் கை கட்டி அமைதியா இருப்பாங்க.
ஓகே, thank you. அறிக்கை.